இந்த video வில் பாலாரிஷ்டம் குறித்த விவரங்களை பார்க்கலாம். பாலாரிஷ்டம் என்றால் பாலகர்க்கு கண்டம், அதாவது அரிஷ்டம் என்றால் கண்டம் என்று பொருள். பாலகர்களுக்கு ஏற்படும் அரிஷ்டம். பாலக பருவம் என்பது பிறந்தது முதல் 12 வயதிற்குள் உள்ள விவரங்களை குறிப்பதாகும். ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை உடனே கணனம் செய்து ஒரு குறிப்பு எழுதுவார்கள். அது பிறந்த குறிப்பு என்று கூறுவார்கள். அந்த குறிப்பிலே அன்றைய கிரக நிலைகள் அந்த ஜாதகருக்கு ஒரு லக்னம் கிடைக்கும் மற்றும் அன்றைய கிரகநிலைகள் கிடைக்கும். அதை வைத்து அந்த குழந்தைக்கோ அல்லது அந்த குழந்தையின் தாய் மாமனுக்கோ அந்த குழந்தையின் தாய் தந்தையருக்கோ அந்த குழந்தையின் தாத்தா பாட்டிக்கோ, அது அம்மா வழியோ அல்லது அப்பா வழியோ, அதாவது பித்ரு வழியோ அல்லது மாத்ரு வழியோ, இது போன்ற எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட அதை கண்டறிந்து அதற்கு உரிய பரிகாரங்களை செய்து அதை நிவர்த்தி செய்து அந்த அரிஷ்டத்திலிருந்து தப்பி அந்த குழந்தை தீர்காயுளோடும் அதனால் பாதிக்கப்படுபவர்களும் தீர்காயுளோடும் வாழ்வதற்காக குறிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. ஆதியிலே அனுபவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே எப்படிப்பட்ட ஜாதகங்கள் ஒரு குழந்தை பிறந்தவுடன் அமைந்தால் முதலில் அந்த குழந்தைக்கே ஏதேனும் பாதிப்பு உள்ளதா, அது உயிர் வாழுமா, தீர்க்காயுளா, அற்பாயுளா அல்லது மத்தியமாயுளா என்பதை கண்டறியும் விதமாக இந்த video வை தயாரித்துள்ளேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அனைவரும் புரிந்து அதன் மூலம் நன்மை பெற வேண்டுகிறேன். லக்னத்திற்கு 9 மற்றும் 11 சனி, செவ்வாய், ராகு அல்லது கேது இவர்கள் கூடி இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் அல்லது கண்டம் ஏற்படும். மேலும் ஒரு குழந்தைக்கு ராகு, கேது இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று அந்த குழந்தையினுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் வேறு கிரகங்கள் சேராமல் தனித்து நின்றாலும் ராகு அல்லது கேது ஏதாவது ஒன்று தான் நிற்கும். அந்த மாதிரி என்னன்னா கூட அதற்கும் இந்த அரிஷ்டம் ஏற்படும். 3 மற்றும் 8ஆம் வீடுகளில் சுக்கிரன் பாவ கிரகத்தோடு கூட அந்த பாவ கிரகம் பாவ கிரகத்தினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் கூட அதுவும் அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் அல்லது கண்டத்தை கொடுக்கும். சந்திரன் ஷீனராய் இருக்க, இதை எப்பவுமே விருச்சிக ராசின்னு நம்ம எடுத்துக்கணும். லக்னத்திற்கு, அதாவது லக்னத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ இந்த ஸ்தானங்களில் பாவ கிரகங்கள் இருக்க அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் அல்லது கண்டம் ஏற்படும். லக்னத்தில் 2 கிரகங்கள் இருந்து 8ஆம் இடத்தில் சந்திரன் நிற்க சனி கிரகம் ஜென்மத்தையும் 8ஆம் வீட்டையும் பார்க்கின்ற அமைப்பில் இருந்தால் அந்த குழந்தைக்கு கண்டம் அல்லது அரிஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபதி ஜென்ம ராசியிலும் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலும் இருக்க 6, 12 ஆகிய இடங்களில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அரிஷ்டமாம். லக்னத்தில் பாவியும் 7ஆம் இடத்தில் ஒரு பாவியும் இருக்க, அதாவது பாவ கிரகம் இருக்க, சந்திரன் மற்றொரு பாவ கிரகத்துடன் சேர்ந்து ஒரு அசுப பார்வை, அதாவது சுப பார்வையின்றி ஏதேனும் ஒரு ராசியில், அதாவது சுப கிரகத்தினுடைய பார்வை இல்லாமல் ஏதாவது ஒரு ராசியில் இருந்துருச்சுன்னா அதுவும் அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் அல்லது கண்டத்தை கொடுக்கும். சீனச்சந்திரன் லக்னத்தில் இருக்க 8ஆம் இடத்திலும் அல்லது கேந்திரங்கள் என்று சொல்லப்படும் லக்னம் 4, 7, 10 ஆகிய இடங்களில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு அரிஷ்டம் உண்டாகும்.